Jaya Sakthi YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்க்கக்கூடியது நெல்லிக்காய் ஜூஸுங்க. நாம் வந்து நேற்றுக்கு வந்து நெல்லிக்காய் அப்படியே சாப்பிட்றத பற்றி பார்த்தோம். இன்றைக்கி அதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஜூஸ் போட்டு நம்மளே சாப்பிட்லாமேன்றதை பார்க்க போகிறோம். வாங்க video. This video sponsor by SBO Digital Marketing. இந்த SBO digital மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோன் வைத்திருந்தாலே போதுமானது. உங்களுக்கு தினந்தோறும் ஒரு கூடுதல் வருமானத்தை இன்ச்சு பை இன்ச்சு அவங்களே சொல்லி கொடுத்து நம்ம எப்படி இந்த ஒர்க்கை எளிமையாக பண்ணலான்றதை அவங்க அழகாக சொல்லி கொடுத்து நம்மளே வழி நடத்துகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த நிறுவனத்திலும் இல்லாத ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், இதில் வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குதுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ் செய்முறை எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். வாங்க. நெல்லிக்காய் ஜூஸ் செய்வதற்கு எப்படி என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? இது உடல் நலத்திற்கும் மிக ஆரோக்கியமான ஒரு பானமாகும். நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் 2 முதல் 4 வரை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவையான அளவுக்கு இஞ்சி சிறு துண்டு. இதில் புதினா இலைகள் 4 முதல் 6 விழுது டீஸ்பூன் எடுத்துக்கொள்ளுங்கள். அதோடு எலுமிச்சை சாறு அரை பழம் சாறு எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் தண்ணீர் 1 கப்பு முதல் 2 கப்பு வரை உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு தேன் அல்லது நாட்டு சர்க்கரை 2 முதல் 3 தேக்கரண்டி உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப எடுத்துக்கொள்ளுங்கள். இதுக்கு உப்பு சிறிது அளவு சிட்டிகை. செய்முறை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நெல்லிக்காயை தயார் செய்து அதை கொட்டை நீக்கி விழுது போல் அதை கொட்டை நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மிக்ஸி ஜாரை எடுத்து அதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அரைத்து மிக்ஸி ஜாரையில் அரைத்து அந்த இஞ்சி, புதினா இலைகள், தண்ணீர் இவையெல்லாம் சேர்த்து அரைத்து எடுத்து கொள்ளுங்கள். எடுத்து அரைத்த கலவையை ஒரு மெல்லிய துணியில் வடிகட்டி சாறை எடுக்கவும்.
சாறு எடுத்த வடிகட்டி எடுத்த மீதமுள்ள தண்ணீர் ஊற்றி தேன் அல்லது நாட்டு சர்க்கரை உப்பு சேர்த்து நன்றாக அந்த ஜூஸை நல்லா கலக்குங்க. நல்லா கலக்கிட்டு ஒரு முறை இனிப்பு கரெக்டாக இதான் செக் பண்ணிவிட்டு தேவைக்கு ஏற்ப இன்னும் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப இனிப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு தினந்தோறும் காலையில் இதை ஒரு 50 மில்லி அல்லது 100 ml தினந்தோறும் அருந்தி வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இதில் வைட்டமின் சி நிறைந்துள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லதுங்க. சருமத்திற்கு மற்றும் முடி வளர்ச்சிக்கு, சரும பொலிவுக்கு உதவுங்க. இது செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவும். கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். இதில் இன்னும் என்னென்ன நன்மை இருக்குது என்றதை நாளைக்கு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.